கோவையில் காதல் திருமணம் செய்த இளம்பெண் கடலூரைச் சேர்ந்த சாரா என்ற விஜய சாமுண்டீஸ்வரி தனது பெற்றோர்களால் தனக்கும் தனது கணவருக்கும் தொல்லை ஏற்படுவதாக தனது காதல் கணவர் கோவை போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த முகமது ஜக்கரியாவுடன் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் நேற்று புகார் அளித்திருந்தார். இன்ஸ்டா மூலம் பழகி காதல் திருமணம் செய்து கொண்டதாகவும் இருவரும் கடந்த 2 மாதங்களாக ஒன்றாக வாழ்ந்து வருவதாகவும், இந்நிலையில் சாராவின் பெற்றோர்கள் அவர்கள் மீது பொய்யான புகார்களை கூறி கடலூர் கம்மாபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். தனது மகளான சாராவுக்கு ஏற்கனவே திருமணம் ஆன அனைத்து ஆதாரங்களுடன் குழந்தைகளுடனும் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே திருமணமான பெண்ணுக்கு 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் கோவையைச் சேர்ந்த வாலிபர் மதம் மாற்றி தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்திருப்பதாகவும் வேதனையோடு கூறியிருக்கிறார். ஜமாத்காரர்கள் இதை எதையுமே விசாரிக்காமல் தன்னுடைய பெண்ணை மதம் மாற்றி திருமணம் செய்து வைத்திருப்பதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார். அவர்கள் கையில் வைத்திருக்கும் பெண் குழந்தை கதறி அழுவது காண்போரை கண்கலங்க செய்திருக்கிறது.